ஏ அமுதா, ஏ அமுதா.
அப்பா எதுக்கு சும்மா இப்போ ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? வீட்டில் தானே இருந்தீங்க என்ன வரைக்கும். வெளியே வந்து நின்னா தான் அமுதா அமுதா அமுதான்னு கத்திக்கிட்டே கிடப்பீங்க.
அடியே லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதடி. அங்க கோவில் பக்கத்துல பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆள் வேணுமாமாண்டி, அதனால நான் போறேன். இந்த கான்ட்ராக்ட் மட்டும் நமக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்க, பல்கா ஒரு அமௌண்ட் கிடைக்கும்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாண்டி, ஒரு 2 ஆளை கூட்டிட்டு போனோம்னு வச்சுக்கவே, ஆளுக்கு ஒரு 1000 1000 ரூபாய் தலையை கொடுத்துட்டு நமக்கு 3000 4000 நிக்கும்னா பாத்துக்கவே.
ஐயோ பா நாயா, நீ செஞ்சதுலே உருப்படியான காரியத்தை செஞ்சிருக்க. பரவாயில்ல பரவாயில்ல, போயிட்டு வா.
சாமியை நல்லா வேண்டிக்க, நமக்கு தான் இந்த கான்ட்ராக்ட் கிடைக்கணும்னு.
இந்த ஊர்க்காரங்க காசு காசைப்பட்டு ஏகப்பட்ட காசு சொல்லுவாங்க. நீ 15 கம்மியாக சொல்லு, அப்பதான் நமக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கும்.
ஆ ஆ சரி சரி.
எந்த கோயிலியா?
நம்ம பக்கத்தூர் கோயில் தாமா.
என்ன விசேஷமா?
ஆமாமா, ஏதோ சாமி கும்பிடுறாங்களாம். அந்த காம்பவுண்டு அந்த இதெல்லாம் சுத்தி பெயிண்ட் அடிக்கணும் நாங்க, அப்புறம் கோயில்லாம் உள்ளுக்குள்ள துப்புரவு பண்ணணும் நாங்க. அதுக்கு தான் ஒரு 3 ஆள் வேணும்னு சொன்னாங்க. நமக்கு அது கிடைச்சதுன்னா நமக்கு ஒரு 15 மிச்சமாகும்ல. தோட்டத்துல என்ன நமக்கு என்ன அம்புட்டா கிடைக்குது?
அது தோட்டத்துக்கு தண்ணியெல்லாம் விடணுமையா?
அது என்னம்மா காலையில விட்டுறது, அப்புறம் என்ன மத்தியானம் பகலையில சும்மா தானே இருக்கும். போனா ஒரு காசு காய்ச்சி இல்ல.
ஆமா ஆமா, போங்க போங்க. எந்த வேலை கிடைச்சாலும் செஞ்சுக்கிட்டா தான் உண்டு. இருக்கும்போதே நல்லா வேலை செஞ்சு சம்பாரிச்சு உக்காந்துக்கணும். ஏன்னா இந்த கொரோனா கிரானாலாம் வந்துச்சு பாரு, அப்போல்லாம் வீட்டுக்குள்ளேயே எல்லாம் முடங்கி போயிட்டோம். எம்புட்டு 15க்கே கஷ்டப்பட வேண்டியதாக போச்சு இல்லை. அதனால கிடைக்கிற வேலையை செஞ்சு 15 சேர்த்து வச்சுக்கோங்க.
ஆ ஆமாம்மா, அதுதான்.
யோ, போகும்போது நம்ம ஊர் சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு போ, நமக்கே கிடைக்கும்.
ஆ ஆ சரி சரி. இந்த ஆறுமுகம் என்னண்ணே சொல்லுங்க, வரும்போது வாங்கிட்டு வரணுமா?
இல்லையா, நானும் உன் கூட வேலைக்கு வரவா?
வேலைக்கு வரீங்களா? ஏனே இந்த வயசுல நீங்க வந்து எப்படிண்ணே?
எந்த வயசா இருந்தா என்னய்யா, வேலை கண்ணு பாக்குது கையை செய்யுது, அதுக்கு போய் என்னத்த போய் இந்த வேலை வேலைன்னு. ஏதோ ஒரு வேலைக்கு போனா 15 கிடைக்கும், செலவுக்கு ஆகும். அதான்.
இல்லனே, இந்த வயசுல நீங்க மேல ஏரியெல்லாம் அடிக்கணும்னே பெயிண்ட்.
ஏண்டா ஏன்டா இப்படி பைத்தியம் பிடிச்சி அலையிற நீ? கம்முன்னு வீட்டோட இருடா. அங்கே எங்கேன்னு போய் எதையும் இழுத்துக்கிட்டு வராம இல்லாத நேரத்தில்.
ஏம்மா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருமா, நானே மண்டை வலி பிடிச்சி திரியிறேன், நீ வேற.
இதுக்கு தான் சொல்கிறது, என் பேராண்டியை அனுசரித்து வச்சுக்கணும்னு. இந்நேரத்துக்கு அனுசரித்து அவனுக்கு பிடிச்சத மாதிரி இருந்தா அவன் செய்வான் 10 வீட்டுக்கு. இவன் இருக்கானே திமிரு வீம்பு, பிள்ளைங்க பச்சை கட்டுக்கிட்ட ஆடுனா இன்னைக்கு எந்த நிலையில வந்து நிற்கிறான் பாரு.
சரிண்ணே, வாங்கண்ணே வாங்க.
எத்தனை நாள்ப்பா வேலை இருக்கும்?
ஏதோ 5 நாள் வேலை இருக்குண்ணே.
ஒரு நாளைக்கு 1000 ரூபாயா?
ஆ ஆமாண்ணே, ஒரு நாளைக்கு 1000 ரூபா, 5 நாளைக்கு 5000 ரூபாய் கிடைக்கும்ல.
பரவாயில்லையே, அந்த காசு கிடைச்சா இந்த மாசத்துக்கு மாப்பிள்ளைக்கு வட்டி கட்டுறதுக்கு ஆயிடுமே. அதான் சரி.
வந்துட்டீங்களா? போவோமா?
ஆ போலாம்பா, வண்டி எடு.
காலம் போன கடைசியில் சூரிய நமஸ்காரம் பண்ணி எதுக்கு நீயே சொல்லு பார்க்கலாம். காலம் இருக்கும் போதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருந்தான். என் பேராண்டி சம்பாரிச்சு கொடுக்க பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணிக்கிட்டு ஊதாயத்தனமாக வெட்டித்தனமாக செலவு பண்ணிக்கிட்டு சளித்தனம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சான். இன்னைக்கு காலம் போன கடைசியில் வேலையை பார்த்து சம்பாதிக்கிறாராமா இவரு. என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. விடுங்கம்மா, போய் கஷ்டப்பட்டாதான் பெற்றவங்களுக்கு பிள்ளைங்க அருமை தெரியுன்ற மாதிரி பிள்ளைங்களோட அருமை பெற்றவங்களுக்கும் தெரியும். எத்தனை நாள் சந்தோஷம், 15 அவனுக்குன்னு சேர்த்து வைக்காம கொடுத்துருப்பாரு.
இன்னைக்கு காசுக்கு 5க்கும் 10க்கும் எப்படி கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு. இப்படியெல்லாம் பட்டாதான் அவருக்கெல்லாம் அருமை தெரியும். விடுங்க, படட்டும். ஆமாம்மா, எப்படியோ வீம்புலையும் ஏன் சந்தோஷம் கஷ்டப்படுத்தாம இருக்காங்களே, அதுவே போதும். இந்நேரத்துக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் சந்தோஷுக்கு போன போட்டு சொல்லியிருப்பீங்களே, சொல்லலையா? இல்லைம்மா, நான் சொல்லலை. எதுக்கு சொல்லணும்? அன்னைக்கு அம்பிட்டு கஷ்டப்படுறத பார்த்தோன்னே நானுமே நினச்சேன், சந்தோஷுக்கு போன போட்டு சொன்னேன் அவன் கொண்டு வந்து கொடுப்பானே காசுன்னு. ஆனால் அன்னைக்கு அந்த சிரிக்கி வந்தா பாரு, வந்தோடனே வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு சோத்த போடமும் கொஞ்சம் கிஞ்சமுமா இருந்தான் பாரு, மனசு விட்டு போச்சு. இதெல்லாம் வந்து வாயில சொன்னால் புரியாது. 15 வாங்கி நமக்கு செலவு பண்ணானா, நம்மளை ஏமாத்திக்கிட்டு இல்லை அங்கிட்டு பண்ணுனா, அதனால தான் ஏதோ பண்ணி தொலையட்டும்னு நானும் விட்டுட்டேன். சந்தோஷக்கிட்ட இங்கே நடக்கிறத சொல்லலை. அம்பிட்டு தான் விடுங்க விடுங்க, கம்முன்னு இருங்க. ஆமாம்மா, நமக்கு என்ன வந்துச்சு, நமக்கு என்ன தலையெழுத்தா இவங்களுக்கெல்லாம் போய் எல்லாம் செய்யறதுக்கு? நன்றி கெட்டவன், நன்றி கெட்டவன்.
Hi Laila.
Hi sir, what a surprise!
நேற்று உன்னை இங்கே தானே இறக்கி விட்டேன், எப்படின்னு இங்கே தான் இருப்பேன்னு நினச்சேன். அதான் சரி நம்மளும் ஆஃபீஸ் போகிறோம், உன்னையும் கூட்டிகிட்டே போயிடுவோன்ட்டு இந்த வழியில வந்துட்டேன்.
Sir, this is too much sir.
டடடடா, என்னம்மா இங்கிலீஷ் பேசுறா. நம்ம வீட்லயும் ஒரு சிறுக்கி இருக்காளே, வாயை திறந்தா வண்ட வண்டையே வருமே தவிர இந்த மாதிரி இங்கிலீஷா வரும்.
சார், சத்தியமா சொல்றேன் சார், இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் யாருமே எனக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுத்ததே இல்லை சார். பட் நீங்கள் எனக்காக இவ்வளோ பண்ணுறீங்க, உங்களுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்?
சரிம்மா வந்து உக்காரு வா.
Thank you sir, thank you sir. இன்ன வரைக்கும் பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், ஒரு பஸ்ஸையும் காணோம். எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் நீங்களே வந்துட்டீங்க. Thank God. Sir, நீங்கள் கூலிங் கிளாஸ்லாம் போட மாட்டீங்களா சார்?
அதெல்லாம் போடுவேம்மா, பட் இன்ட்ரெஸ்ட் இல்லை இப்போ.
சார், இப்போல்லாம் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு. நீங்கள் ரொம்ப ரிச் வேற. நீங்கள் இந்த மாதிரி கூலிங் கிளாஸ்லாம் போட்டால் தான் உங்களை பார்க்கும்போதே இவர் பரவாயில்ல, பெரிய பணக்காரர், இவர்கிட்ட நம்ம பிஸ்னஸ் வச்சுக்கிட்டா நமக்கு லைஃப் அப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் உங்ககிட்ட வருவாங்க. அது மட்டும் இல்லை சார், இப்படி வேட்டி சட்டை இந்த மாதிரி துண்டு இதெல்லாம் முதல்ல நிறுத்துங்க. மாடர்னாக இருங்க சார். எவ்வளோ மாடர்னாக இருக்குமோ அந்த அளவுக்கு தான் சார் நம்மக்கிட்ட கஸ்டமர்ஸும் வருவாங்க.
சொல்லிட்டல, இத்தனை வருஷம் இதெல்லாம் சொல்றதுக்கு ஆள் இல்லை, இப்போ நீ சொல்லிட்டல, இனி பாரு நாளையிலேருந்து நான் எப்படி வரேன்னு.
ஓகே சார், வண்டி எடுங்க போகலாம்.
ம்.
இந்த மனுஷன் வீட்டில் சாப்பிட்றது இல்லை, என்னமோ தெரியல. அந்த சிரிக்கி வந்ததுலேருந்து என் மனசுக்கு ஒன்றும் சரியாகவே தோணலை. ஏதோ தப்பாக நடக்க போகுது நடக்க போகுதுன்னே என் மனசு சொல்லுது. என்னைக்கு என் மனசு இப்படி சொல்லாது. கடவுளே, ஏதாவது ஒன்று கிடைக்க ஒன்றுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
என்னையா நம்ம வந்து நிக்கிறோம், இன்னும் என்ன இந்த கோயில் பூசாரி ஆளையே காணோம்.
வருவாருனே, பக்கத்துல வந்துட்டேன்னு சொன்னாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு.
பரவாயில்லப்பா, நான் கூட போன கும்பாபிஷேகத்துக்கு வந்தது, இப்ப பாரு நல்லா பெருசா கட்டியிருக்காங்க.
அண்ணே, இந்த சைடு அந்த சைடுல இப்ப கட்டினதுதான். இதுக்கெல்லாம் தான் சுத்தி பெயிண்ட் அடிக்கணும். 5 நாள் தானே, நல்லா டக்குன்னு முடிச்சிடலாம்.
ஆ சரி.
அது போக படிக்கூலியெல்லாம் தந்தாலும் தருவாங்கன்னு சொன்னாங்க. எப்படின்னு தெரியல, பாப்போம்.
ஆ ஆ சரியா.
அண்ணே கொஞ்சம் அங்கிட்டு பாருங்க.
எங்க?
அண்ணே எத்தாப்புல வர வண்டியை பாருங்கண்ணே.
ஆமா.
உங்க பெரிய மாப்பிள்ளை மாதிரி இல்ல?
மாதிரிலாம் இல்ல, என் மாப்பிள்ளை வடிவே தான். <laughs> சொல்லிட்டல பாரு, நீ எப்படியெல்லாம் சிறப்பா பண்ண போறேன். என்ன இவன் எவ்வளோ ஒரு சிரிக்கிய, அதுவும் கண்ணு கூட தெரியாத அளவுக்கு மூஞ்சி முறைக்கும் சேர்த்து கண்ணாடி போட்டிருக்க. இவளை வச்சுக்கிட்டு இவன் என்ன சுத்திக்கிட்டு இருக்கான்? ஐயோ என் புள்ள வாழ்க்கை.
என்னனே மாமனார் நீங்க நிக்கிறீங்க, உங்க மாப்பிள்ளை கண்டுக்காம கூட போறான்.
அதானேப்பா எனக்கும் ஒன்றும் புரியல. அந்த சிறுக்கி யாரு பின்னாடி உட்காந்துட்டு போறான்னு தெரியலையே.
அத்தை நல்லா படிச்ச புள்ள, வசதியான வீட்டு புள்ள மாதிரி இருக்கே, இவனும் சிரிச்சு இழிச்சுக்கிட்டு போறானே. இந்த மாதிரி இழிப்ப உங்க பிள்ளை கிட்ட கூட நான் பார்த்தது இல்லையே.
முதல்ல இதை என் பிள்ளைகிட்ட சொல்லணும். இரியா ஒரு நிமிஷம் இரியா, பிள்ளைக்கு போன் போட்டுக்கிறேன். இருக்கும் போதெல்லாம் காசு காசு காசுன்னு நகை நட்டுன்னு அம்புட்டையும் கொடுத்தேன். இன்னைக்கு இந்த கோயிலுக்கு வரலைன்னா இவன் பண்ற இந்த திருட்டுத்தனமெல்லாம் தெரியாம போயிருக்குமே. உங்களோட பிள்ளைக்கு சொல்லணும். அவன் என் புள்ள.
ஆ அப்பா சொல்லுங்க.
நான் கோயில்கிட்ட நிக்கிறேன், உன் புருஷன் ஏதோ ஒரு பிள்ளைய பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கான், சிரிச்சு சிரிச்சு கல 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 கலன்னு. நான் நிக்கிறத கூட பார்க்காம போறாமா?
அத்தே, இவன் ஆபீஸ்க்கு போவான்னு பார்த்தா அந்த கள்ளச்சிரிக்கியோட இவன் வண்டியில ஊரை சுத்திக்கிட்டு இருக்கானா. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லி இவனுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போனா என் தலையில கள்ள தூக்கி போடுறதுக்கே இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கானா? ஐயோ.
வர்மா, நம்ம வீட்டில் உன் தம்பியும் சரி நானும் சரி இந்த மாதிரி எந்த இதுக்கும் போனது கிடையாது. நம்ம வீட்டில் எந்த ஆம்பளைங்களும் இந்த மாதிரி இருந்தது கிடையாது. உன் புருஷன் போற போக்கு சரியில்லை, ஒழுங்கா அடக்கி வை.
சரிங்கப்பா. ஐயோ, கடைசியில என் தலையில குண்டலி போட போறானா? படுபாவி பையன் படுபாவி பையன் காலையில சாப்பிட்றானதுக்கு நான் ஹோட்டல்ல சாப்பிட்றேன்னு போனா இவனை விடக்கூடாது. இவனை கையும் களவுமா பிடிச்சி கையை காலை முறிக்கணும்.
காசை பார்த்தா போறது கூட நம்ம கூட ஒட்டிக்கும், அதுக்கப்புறம் அதை பிரிக்கவும் முடியாது. குடும்பமே சீரழிஞ்சு சின்ன பின்ன ஆயிடும். நம்ம குடும்பத்துல இந்த பிரச்சனையே வரக்கூடாதுன்னு தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முதல்ல அவ யாரு என்னன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா சொல்லு. எவ்வளவு இருந்தாலும் அவ வீட்டுல போய் வெளுத்து கட்டிவிட்டு வந்துடுறேன்.
எப்பா, அந்த சிரிக்கி இப்பதான்ப்பா நம்ம கடையில வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கா. அவ பார்க்கும்போதெல்லாம் என் மனசு ஒரு மாதிரி படபட படன்னு வருதுப்பா. எனக்கு என்ன பண்றதுனே ஒன்றும் தெரியலப்பா. என் வாழ்க்கையை நீங்க தான்ப்பா காப்பாத்தணும்.
சொல்லிட்டலமா இருக்கு அவனுக்கு. இத்தனை நாள் வரைக்கும் பொறுத்து போயிட்டேன். என் புள்ள உன் வாழ்க்கையை மட்டும் ஏதோ குண்டு விளையாடணும்னு நினைச்சான், அவனை போட்டு தள்ளிட்டு நான் பாட்டுக்கு ஜெயிலுக்கு போயிருவேன். யாருமுகம் நீ வேலையை பாரியா, நான் அவன் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
நீங்க மட்டும் ஒத்தையில போய் என்ன பண்ண போறீங்க? நானும் வரேனே, ரெண்டு பேரும் போய் பார்ப்போம்.
இல்லையா, நான் பொம்பளை பிள்ளைய பெத்தவன், எனக்கு தான் வலிய வேதனை என்னன்னு தெரியும். இவன் மட்டும் என் பிள்ளைக்கு ஏதாவது துரோகம் பண்ணணும்னு நினைச்சான் இவனை உண்டலை ஆக்கிடுவேன் நான். நான் வந்து வந்துடுறேன்.
ஒருத்தனுக்கு எழுந்து நிக்கவே வக்கில்லையா, இவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதான்.
அப்பா என்னன்னே தெரியல, காலையிலேருந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சட சட சடன்னு வருது. ஐயோ, எம்பிட்டு வேலையை தான் செய்யறது. துணி வேற கிடக்கு, துவைக்கணும். என் மாமியார் நல்லா தான் இருக்கு, ஒரு வேலை வெட்டி பார்க்கலாம். அதுவும் எங்கே பார்க்குது, நம்மளை அதிகாரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு தோரணமாக தெரியுது. அம்மா தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கே. இந்த காலத்துல தான் கண்டது கடியதுன்னு என்னென்னமோ நோய் வருதே. ஏதாவது நோய் கீ வந்துருச்சா என்னவோ தெரியலையே ஆண்டவா. அடியே. என்னங்க? ஏண்டி வீட்டில் தான் இருக்கிற, ஒரு வேலை செய்யறது கூடவா உனக்கு வலிக்குது?
போகும்போதே சொன்னேன் காசு எடுத்து குடு குடு குடுன்னா மறந்துட்டா. இப்ப சந்தைக்கு போய் நான் அங்க இருந்து இங்க வாரேன். நம்ம நேரத்துக்கு வண்டியில பெட்ரோலும் இல்ல. ஷபா தலையெழுத்து போ.
ஏத்த எனக்கே உடம்பு சட சடன்னு வருது, ஒரு மாதிரியே இருக்குது. இதுல நீங்க வேற.
ஆமாண்டி, எப்பா பாரு வீட்லயே தான் இருக்க, தின்னுபிட்டு தின்னுபிட்டு தான் தூங்குற. ஒரு வேலைக்காவது லாக்கிய ஏதாவது ஒரு வேலை சொன்னா போதும், தலை சுத்துது, கையை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு படுத்த படுக்கையாவே கடை. எல்லாம் எங்கிட்டு தான் போய் முடிய போகுதோ பாரு. ஊர் உலகத்துல எல்லாம் பொம்பளைங்களை ஏன் உன் வீட்லயே பாரு, உன் ஓரகத்தி அவன் புருஷன் கூட போய் வேலைக்கு போற. நீ வீட்டில் தின்னுப்புட்டு இந்த வீட்டு வேலை செய்யறேன் வீட்டு செய்யறேன் நடிச்சுக்கிட்டு திரி. இந்த ஒரு வேலை செய்யலை, இந்த ஒரு வாரம் துணி கூஞ்சி கிடக்குது, இதில் யார் துவைப்பா? நான் வந்து துவைக்கணுமா? வீட்டுக்கு மருமகன் கூட்டிகிட்டு வந்து எனக்கு இதே பேச்சு தான் தினமும், அதை பண்ணி இதை பண்ணுன்னு.
இங்க பாருங்க அத்தை, நான் என்னமோ வேலை செய்யாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். ஏதோ ஒரு நாள் உடம்பு முடியலன்னு படுத்துட்டேன், அதுக்கு இந்த பேச்சா?
ஏண்டியம்மா இப்போ என்ன சொல்லிவிட்டு நீ ஆட்டம் கட்டுற? வீட்லயே தானே இருக்க, எப்போ பார்த்தாலும் தின்னுக்கிட்டு.
சும்மா சும்மா அந்த மாதிரி சொல்லாதீங்க அத்தை. நான் ஒன்றும் வீட்டில் சும்மா ஒன்றும் இல்லை. ஒரு நாள் நான் சும்மா இருந்தனால உங்களோட துணியை நீங்களா துவைக்க போறீங்க, நான் தானே துவைக்க போறேன். ஏதோ சும்மா இருக்காங்களா சும்மா வீட்டில் இருக்கிற பொட்டாட்டிங்க எல்லாரும் சும்மா படுத்து தூங்குறாங்கன்னு நினப்போம். காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் ஊருப்பட்ட வேலை. வேலைக்கு போகிறவளுக்கு கூட ஒரு வேலை, வீட்டில் இருக்கவளுக்கு பல வேலை. எல்லா வேலையும் செஞ்சுவிட்டு என்னமோ தினமும் நான் தூங்குற மாதிரி பேசுறீங்க.
இன்னும் நீ சம்பாதிச்சு என் சின்ன மருமக மாதிரியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான், நீ இந்த வீட்டையே அழிச்சிருவ.
மா முதல்ல நிறுத்து. முதல்ல
என்னங்க இங்க பாருங்க, எப்ப பார்த்தாலும்.
நீ வாய் மூடு, நான் எல்லாம் கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். மா சும்மா அவளை வீட்டில் இருக்கா வீட்டில் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காதீங்க.
வீட்டில் இருக்கவங்கள வீட்டில் இருக்கான்னு சொல்ல முடியும், என்ன காட்டில் இருக்கான்னு சொல்ல முடியும்?
சும்மா இருந்ததை பாத்தீங்களா? சொல்லுங்க பாப்போம். சும்மா இருந்ததை நீங்க பாத்தீங்களா? காலையில அவ 5 மணிக்கு எந்திரிச்சு எனக்கு காப்பியை வச்சு கொடுத்து என்னைய வேலைக்கு தாட்டி விட்டுப்புட்டு வெளியே வாசலை கூட்டிவிட்டு வாசலை தெளிச்சு கோலம் போட்டுட்டு காலையில எந்திரிச்சு உங்களுக்கு நேரத்துக்கு காப்பி வச்சு கொடுக்கணும், அவனுக்கு பால் கலக்கி கொடுக்கணும், இதுல பாத்திரம் மண்டம் கழுவணும், துணிமணி துவைக்கணும், சோறு குழம்புல என்ன காலையில இட்லி ஊத்தணும், உங்களுக்கு தோசை ஊத்தி கொடுக்கணும், அந்த பையன் இட்லி தோசை சாப்பிட மாட்டான்னு சொல்லி அந்த பையனுக்கு ராகி களி கிண்டி கொடுக்கணும், மதியானத்துக்கும் உங்களுக்கு வெரைட்டி ரைஸ் வேணும், அந்த சோறு கிண்டணும், ராத்திரிக்கும் சப்பாத்தி போடணும். அவ எம்பிட்டு நேரம் அடுப்படியில நிக்கிறா தெரியுமா? ராத்திரியெல்லாம் படுக்க போகும்போது கால் வலி கால் வலி கால் பின்னுது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா அவ எந்த நாளாவது உங்களை அதை செய் இதை செய்ன்னு சொல்லியிருப்பாளா? ஒன்னா ஒரு நாளும் கிடையாது. அவளையும் எப்ப பார்த்தாலும் சும்மா இருக்கா சும்மா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. போதாத குறைக்கு நம்ம வீட்டுல 4 பேரு, ஆனா சின்ன பையன் ஒரு நாளைக்கு 4 துணி போடுறான். அவனோட துணியை துவைக்கணும், நம்ம துணியை துவைக்கணும். ஏன் உங்களுக்கு எல்லா துணியும் அவ தானே துவைச்சு போட்டுட்டு இருக்கா இன்ன வரைக்கும்? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவ சும்மா இருக்கா சும்மா இருக்கான்னு இருக்கீங்க. போதாத வரைக்கும் தோட்டத்திலயும் வந்து வேலைக்கு ஆள் வராத போது எனக்கு ஒத்தாசையும் வந்து நிக்கிறா. இதுக்கு மேல என்னமா வேணும்? அவளுக்கு சம்பாரிச்சு போறதுக்கு புருஷங்காரன் நான் இருக்கேன், உங்களுக்கும் சம்பாரிச்சு போறதுக்கு பையன்னு நான் இருக்கேன். அவ ஒரு நாள் இருந்தாலும் அதுக்கு அந்த பேச்சு பேசுவீங்களா நீங்க?
ஏண்டா இப்போ என்னடா பேசிட்டேன்? இப்போ பொண்டாட்டியை பேசிட்டேன்னு வஞ்சு கட்டிக்கிட்டு வர சண்டைக்கு.
கொஞ்ச நாளாவே பாத்துக்கிட்டு தாம்மா இருக்கேன். சின்ன மருமவ சின்ன மருமவனு தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்கீங்க. இத்தனை வருஷம் இவ பண்ணுனதெல்லாம் மறந்துருச்சோ? எத்தனை நாள் உங்க சின்ன பையன் அங்க இங்கன்னு கடனை வாங்கி வச்சதுக்கு அவ நகையை கழட்டி கொடுத்துருப்பா. இன்னைக்கு அவ நகை இல்லாம இருக்கிறா. இதெல்லாம் போயிட்டு நான் என்ன சொல்லி காட்டிக்கிட்டு இருந்தேன் ஒரு நாளாவது?
உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில வச்சிருக்கும் போது கழுத்துல போட்டிருந்த 3 பவுன் செயின் எடுத்து அப்படியே கொடுத்தா. அத்தைக்கு முதல்ல பாருங்க வைத்திய செலவு, அதுக்கப்புறம் மீட்டுக்கலான்னு. இன்ன வரைக்கும் அதை என்னால மீட்டு கொடுக்க முடியல, அது அப்படியே முழுகி போச்சு. ஆனாலும் அவ ஒரு நாளாவது இதெல்லாம் சொல்லி காட்டி இருப்பாளா? எப்ப பார்த்தாலும் வீட்டுல இருக்க மருமா, வீட்டுல இருக்க தின்னுட்டு தூங்குறா தின்னுட்டு தூங்குறான்னு. இனிமே இந்த பேச்ச பேசாதீங்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் என் சுயரூபத்தை காட்ட வேண்டியதா வரும். இங்க பாருங்கம்மா, அவ வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க. இப்பயே என் புள்ள பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு நான் தனி கொடுத்தனம் போயிடுறேன். ஏன்னா தனி கொடுத்தனம் போறவங்க தானே இப்ப நல்லா இருக்காங்க. பெத்தவளை பாக்குறதுனாலதான் என்னவோ நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன். காலையில சந்தைக்கு போகணும், காசு எடுத்து கொடுன்னு, அதை நீ கொடுத்தியா நீ?
மறந்துட்டேங்க. அதான் சொன்னேன்ல, காலையிலேருந்து தலை சுத்துது, உடம்புல சட சடன்னு வருதுன்னுல.
சரி கிளம்பு, ஆஸ்பத்திரி போயிட்டு அப்படியே சந்தைக்கும் போயிட்டு வந்துருவோம். காசு எடுத்துட்டு வா.
போலாங்க.
வா போலாம்
ஆத்தி, நினைச்சபடியே என் பையனை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு நீலி கண்ணீர் வடிச்சு என்னென்ன இதை பார்த்து விட்டுருக்கா. ஐயோ, விட்டு விட்டு தனி கொடுத்துன போறானா? ரெண்டு பிள்ளைங்களுக்காக வந்து இந்த வீடு வாசனை கட்டி போட்டு சேர்த்து வச்சிருக்கோம். இன்னைக்கு தனி கொடுத்தன போறான்னு சொல்றானே. விடக்கூடாது இந்த ஆளை. தனியாக விட்டாலே பிரச்சனை தான். அப்பா சொல்ற மாதிரி முதல்ல சோத்தை கொடுக்குற மாதிரி போய் நடிச்சு அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்ப்போம்.
அப்படின்னு சொல்ற.
ஆமா சார், நம்மளோட பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம முதல்ல மாறணும். அப்பதான் நமக்கு நிறைய பெரிய பெரிய கஸ்டமர்ஸ்லாம் கிடைப்பாங்க. இங்கே சில்லறை வியாபாரம்லாம் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது சார்.
லைலா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் லைலா என் வாழ்க்கையே பொண்ணா மாறுது. இனி பாரு, நீ சொன்னபடி எல்லாமே செய்யறேன்.
சார், இப்போ இதுக்கு நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க?
அதுவா, அது வந்து ஒரு 5-6 ஒரு 7 லட்சம் ரவுண்டா.
Sir, only 7 lakhs? Sir, இதெல்லாம் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது சார். நாக்கு வலிக்கு கூட இந்த காசுலாம் பத்தாது.
எனக்கு புரியுது, பெரிய லெவலுக்கு பண்ணணும் தான். இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம கிட்ட வருமானம்னு பெருசா ஒன்றும் இல்லை. இந்த கடைக்கே 33,000 ரூபாய் கட்டணும் மாசம். இந்த கரண்ட் பில்லு வேற வந்துருச்சு, அது ஒரு 7,500 ரூபா. இந்த ஏசி வேற வாங்கி மாட்டியிருக்கேன், அதுக்கு வேற மாசம் மாசம் 5,000 கொடுக்கணும். எம்பிட்டு செலவு பாத்தியா? இது போக வீட்டு வேற செலவு. இந்த என் பொண்டாட்டி இருக்காளே, தின்னே அழிக்கிறா, அது வேணும் இது வேணும்னு. அதுவும் இல்லாமல் என் புள்ள, அதனால ஊர்பட்ட செலவுமா. அதனாலதான் இப்போ இதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இனி வருங்காலங்கள்ல அப்படியே மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கலான்னு இருக்கேன்.
Okay sir, okay okay. ஆனால் சொல்கிறேன் சார், நீங்கள் ஒரு பொண்ணுக்கு அப்பானா என்னால் நம்பவே முடியல. எவ்வளோ யங்கா அழகாக இருக்கீங்க.
நான் அழகுதான்.
தலையில் ஒரு வெள்ளை முடி கூட இல்லை. அநேகமாக உங்களுக்கு இப்போ 25 வயசு தானே ஆகுது.
ஏ, எனக்கு பார்த்தா 25 மாதிரியே தெரியுது. எனக்கு இப்போ 35 ஆகுது.
ஐயோ சார், என்னால் நம்பவே முடியல சார். எவ்வளோ யங்கா இருக்கீங்க.
மாப்பிள.